நல்லா ஜாதி வழியான ஒரு பொட்டையை, நல்ல பேர் சொல்லக்கூடிய ஒரு பொட்டையை தான் நம்ம வாடியில் எல்லாரும் வச்சுக்க விரும்புவோம். ஸோ அதுபோல் நம்ம உருவாக்கியோ இல்லைனா நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கியோ அந்த பெட்டையை வச்சுக்கும் போது அந்த பெட்டையில் என்னென்னலாம் ஃபால்ட்டு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்பில் பெருசாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பெட்டை வந்து எப்படியெல்லாம் அது ஏற்கனவே விட்டு இருந்த முட்டையெல்லாம் எப்படியெல்லாம் நிறுத்துது, எந்தெந்த ரீசன் முட்டை நிறுத்துறதுக்கு காரணம், அதுபோல் முட்டை நிறுத்துச்சுன்னா அதை எப்படி திருப்பி மீண்டும் முட்டை போட வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஒரு மருத்துவம் சொல்லுவோம். ரொம்ப சிறந்த மருத்துவம். கண்டிப்பாக வந்து இந்த மருத்துவம் செய்கிறதுக்கு உங்ககிட்ட பொறுமையும் பக்குவம் இருந்தால் மட்டும்தான் இந்த மருத்துவம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நான் கண்டிப்பாக சொல்லுவேன், இப்போ வந்து இந்த மருத்துவம் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக, ஆனால் கொஞ்சம் நாட்கள் ஆகும், ஆனால் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற பட்டையோ இல்லைனா வெளியே யார்கிட்டனா காசு கொடுத்து, அது காசுனா பத்தாயிரம் பாஞ்சாயிரம் அதுக்கு மேலே கொடுத்து வாங்கின பட்டையை வந்து திடீர்னு முட்டை போடாமல் இருந்தால் அது என்ன பண்ணுறது? அவங்ககிட்ட நல்லா முட்டை விட்டுட்டு இருக்கோம், நம்மக்கிட்ட வந்து முட்டை இடாமல் இருந்திருக்கும். சரி, நீங்களும் வெயிட் பண்ணி பார்த்துருப்பீங்க, இது போன ஈத்து முட்டை இட்டுச்சு, இந்த ஈத்து ஏன் விடலன்னு. அதுக்கு நீங்கள் நல்லா குடற்புழு நீக்கம் கொடுத்து என்னென்னோ பண்ணி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் முட்டை எடுக்காது. நல்லா மெரிச்சில் வாங்குது, முட்டை எடுக்குது, கரு கூடலை. ஸோ இது போல் பிரச்சனைக்கு உணவு முறை தாங்க முழுக்க முழுக்க எல்லாத்துக்குமே காரணம். ஸோ இந்த உணவு முறையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஓமம், கருஞ்சீரகம், வெந்தயம், இந்த மூன்று பொருளோட அளவு பார்த்தோன்னா, வெந்தயம் கருஞ்சீரகமும் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துங்க, ஓமம் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் எடுத்துங்க. இது மூணுதையும் நல்லா ஒரு தவாவில் போட்டு நல்லா செந்நிறமாக அந்த கலருக்கு வறுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு பொடி ஆக்கிக்கிங்க. நீங்கள் பொடி ஆக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னா, எந்த கோழி பிரச்சனையும் அந்த அந்த கோழிக்கு முடிஞ்சளவுக்கு நீங்கள் எல்லா கோழிக்குமே கொடுக்கலாம். நார்மலாக இருக்கிற கோழிக்கு கொடுக்கும்போது அந்த உணவு முறை மட்டும் மாறும். இந்த மாதிரி ரொம்ப சிவியராக இருக்கிற கோழி அது ட்ரீட்மெண்ட்டில் கையில் வச்சுட்டு இந்த பொடியை வந்து நல்லா ஒரு ஒரு டம்ளரில் ஃபுல்லாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதில் வந்து ஒரு அஞ்சு எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சிரிஞ்சில் எடுத்து அந்த கோழிக்கு கொடுத்துருங்க காலையில் வெறும் வயிற்றுல. அப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரம் கழிச்சு நல்லா வறுத்த அரிசியை, வறுத்த அரிசினா நீங்கள் ரேஷன் அரிசி கூட எடுத்துங்க, எடுத்து நல்லா அதில் கொஞ்சம் உப்பு தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் இது விட்டு நல்லா வறுத்துட்டு அந்த அரிசியை வந்து ஒரு கைப்பிடி அளவு இல்லை ஒரு அரை கைப்பிடி அளவு வந்து அந்த கோழிக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மதியம் எதுவும் கொடுக்காதீங்க. சாயங்கால டைமில் பார்த்தோன்னா ஒரு கம்பு கேழ்வரகு, சரி, அது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு கைப்பிடி அளவு வச்சுக்கோங்க. இது வந்து முதல் நாள்லாம். அடுத்த நாள் இதே மாதிரி கொடுத்துட்டு நெல் கொடுங்க. சரிங்களா? இது போல் வந்து மாற்றி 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 ஒரு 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 வாரம் ஏழு நாள் இல்லை ஒரு பத்து நாள் வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் இருக்கிற கோழிக்கு நீங்கள் கொடுக்கலாம்.